ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சமையல் பார்க்கலாம் வாங்க. அதுவும் லஞ்ச் பாக்ஸில் என் குழந்தைக்கு வந்து என்ன மெனு வச்சுருக்கேன்னு பார்த்தலாம் வாங்க. பீட்ரூட் சாதங்க, எட்டி பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும். நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவான். அதனால் பீட்ரூட் சாதம், எக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க, கேரட் பொரியல் பண்ணி வச்சுருக்கேங்க, வாட்டர் பாட்டில் ரெடியாக இருக்குது. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி கொண்டு ஸ்கூலில் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதாங்க. அடுத்தது எனக்கு என்ன செஞ்சுருக்கேன்னு, எனக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தலாம் வாங்க. நாங்கள் என்ன சாப்பிட போகிறோன்னு பார்த்தலாம். எங்களுடைய லஞ்ச் மெனு என்னென்னு பாருங்கள் வாங்க. எக்கு பாயிலு, அதே பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கேரட் பொரியலும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சுட சுட சாதங்க, சுட இருக்குங்க, சுட சுட சாதம். பா வைப்பா, சுட சுட சாதம். அதுக்கு வத்த குழம்புங்க, சுண்டைக்காய் அதெல்லாம் போட்டு பூண்டெல்லாம் போட்டு வத்த குழம்புங்க. இந்த மழைக்கு அதுக்கு காரசாரமாக எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். சூப்பராக லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே ஜோடிக்கு. Okay friends, thank you, bye. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.